மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மீன ராசினா என்னங்க? மீன் சின்னம் இல்லையா? மீன் தண்ணியில் இருக்குது, சரிங்களா? அதுக்கு தாகம் எடுக்குதா, அது அழுகுதா, அது சிரிக்குதா, அதனோட உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாமல் ஒரு வாழ்க்கையை எப்பவுமே வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? அதே போல தாங்க மீன ராசிக்காரர்களும் தன்னோட உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு தான் ஒரு மாதிரி எல்லாத்தையும் மறைச்சி வச்சு நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. காரணம், நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொன்னால் யாருமே தாங்க மாட்டாங்க. அதாவது தன்னோட குடும்ப பாரத்தை வெளியே காட்டாமல் தன்னோட குடும்பத்தாருக்கு நல்லது கெட்டதை பார்த்து பக்குவமாக செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ரத்த கிணறே ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரத்த கண்ணீர் தான் வடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. வெளியில் இருக்கவங்களுக்கு ஆமாம், அவங்களுக்கு என்ன அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன, நல்ல ஜெகஜோதியாக இருக்காங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஜெகஜோதியாக தான் இருக்கோம், நாங்களே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், உள்ளேயும் எரியுது வெளியிலையும் எரியுது அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு தான் பிரச்சனையை நாங்களும் சமாளிக்கிறது கடவுளே. இதில் போதாத குறைக்கு சொந்த பந்தங்கள்லாம் வேற வந்து கட்டி எழுதுக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் என்னோட உழைப்பை சுரண்டுறதுக்கும் இல்லையா மீன ராசிக்காரங்களை. ஸோ இப்படி நாளும் பொழுதும் நமக்கு எப்படி ஓடுது, கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் கண்ணீர்லையும் இப்படியே போகுது. இதில் எல்லாத்துக்கும் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, போங்கடா யாருமே தேவையில்லை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோபம் வெளிக்காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. இப்போ எல்லாரும் நம்மளை எப்படிங்க பார்க்குறாங்க? கோவக்காரங்களாக பார்க்குறாங்க, குணம் கெட்டவங்களாக கூட பார்க்குறாங்க. ஆனால் நமக்கு மட்டும்தாங்க தெரியும், நமக்கும் ஆசை பாசங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு இவங்களை போல நடிக்க தெரியல. இருக்கிறது இருக்கிறபடி, உள்ளதை உள்ளபடி வழிகாட்டுறதுனால மீனத்தை யாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் உயிருக்கும் மேலே குடும்பத்தை நேசிப்பாங்க. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அவங்களுக்காக என்ன வேணும்னா செய்ய துணிஞ்சவங்க. தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யறதுக்கும் ரெடியாக தான் இருக்கீங்க. ஆனால் யாருமே உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இனி புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இப்போ இங்கே என்னங்க பண்ணுறது, நான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டுமா, என் தலையெழுத்து இவ்வளவு தானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. இத்தனை கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு எப்படிங்க நல்லது வராமல் போகும்? அதுவும் குருவை அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். ஜோதிட ரீதியாக நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, குரு மங்களக்காரகன், குரு பார்வைக்கு கோடி நன்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் இல்லைன்னா எப்படிங்க? ஸோ இப்படி நான் சொன்னேன். இவ்வளவு நேரம் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே பலன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த நாள்லேருந்து நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்கிறேங்க. எப்படி சொல்கிறேன்? எங்களுக்கு என்னதாம்மா நல்லது நடக்க போகுது? வருத்தப்படாதீங்க. எப்போ நீங்கள் வருத்தப்பட்டு யோசிச்சா கூட இந்த பதிவை பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருங்க. நடக்க போகிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உங்களுக்கு யோகம் வந்து வேலை செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். யோகம்னா என்னம்மா? 200 வருஷத்திற்கு பிறகு கேந்திர திருஷ்டி யோகம் மீனத்திற்கு தெய்வ பலத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்கிறேன். இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா ஃபஸ்ட்டு என்ன? அதாவது யோகத்தோட பார்வை, நவ கிரகங்களினோட தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவங்களுடைய அதிபதி மங்களக்காரகன் குரு பகவானும் நேருக்கு நேர் 90 டிகிரி பார்வையை பார்க்குறாங்க. ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உயிர்ப்பிக்கக்கூடிய யோகமாக இந்த கேந்திர திருஷ்டி யோகம் வேலை செய்யுதுங்க. இப்போ இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக மீன ராசிக்காரங்க அமைதியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ பிரபஞ்சமே உங்களோட குரலை கேட்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்ட போகிறீங்க. என்னெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே இப்போ அற்புதமாக வேலை செய்ய போகுது. அட இது நம்ம ராசிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆழமான உற்சாகம் ஊட்டக்கூடிய விளக்கத்தோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. சத்தியமாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு தெம்பை கொடுக்கும். இப்போது சூரியன் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. குரு 12ஆம் வீட்டில் கேந்திர பார்வையை செலுத்துறாரு. இது 90 டிகிரி பார்வையோட சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். கேந்திர திருஷ்டி யோகம்னு சொல்லிட்டேன். திருஷ்டினா என்னன்னா கண் பார்வை. ஆனால் யோகமான பார்வை. நல்லவங்க பார்த்தா அது பார்வை, கெட்டவங்க பார்த்தா அது வந்து திருஷ்டி. ஓகேங்களா? திருஷ்டி அப்படின்னா பார்வை, கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து கோளாறானவங்க பார்த்து செய்கிறது. இப்படி தாங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் திருஷ்டி அப்படின்னாவே பார்வைன்னு தாங்க அர்த்தம். இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு மறைஞ்சிருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வெளிக்கொண்டு வர போகுது. இது வரைக்கும் சும்மா இருந்த நிலம் கூட இப்போ தங்கமாகுங்க. பழைய படத்தில் சிவாஜி சார் சொல்லுவாருங்க பார்த்தீங்களா, என் பையன் சம்பாதிச்சு கொடுத்த பணத்தில் ஊருக்கு வெளியே ஒரு வராண்டா இடம் வாங்கி போட்டிருக்கேன், அதில் போய் நான் பொழைச்சிக்குவேன் அப்படிவாரு. அந்த மாதிரி வறண்ட பூமியே நல்லவன் வாங்குறப்போ என்னவா மாறுச்சு, அவருக்கு வளம் கொளிக்கக்கூடியதாக மாறுச்சு இல்லையா? அதனால தான் முன்னேறி வர்றாங்க. அந்த மாதிரி தாங்க மீன ராசிக்காரங்க நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அது வந்து இப்போது பல மடங்காக உங்கள் கை மேலே பலன் கொடுக்க போகுது. உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, கொடுக்காம கூட விட்டுருப்பாங்க. அதை நீங்கள் கேட்டு பார்த்துட்டு கூட விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போது வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும்? இது நாள் வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்க போகுதுன்னு நான் சொல்கிறேங்க.
தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட பல லட்சம் கொடுத்துருக்கீங்க, அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு நீங்கள் சலிச்சு விட்டுட்டீங்க. அந்த பல லட்சம் அப்படிங்கிறது பல கோடியாக உங்கள் கைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? வட்டியும் முதலுமா உங்கள் உழைப்புக்கேற்ற பலனோடு சேர்த்து தரக்கூடிய யோகம் தாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம். இப்போ புரியுதுங்களா? மீன ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டம் என்ன? உங்களுடைய மறைந்த கனவுகளை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கனவு கண்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே வந்து கைவிட்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே மறுபடியும் உயிர்ப்பிக்கக்கூடிய நேரம். எப்போ பார்த்தாலுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன அழுத்தத்தில் தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சவங்க எல்லாருமே உங்களை ஏமாற்றிருப்பாங்க. உறவுகள் எல்லாரும் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. வேலை இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. உடல் சோர்வாக இருந்திருப்பீங்க. ஆன்மீகத்தில் குழப்பமாக இருந்திருப்பீங்க. என் கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் இப்போ சொல்கிறேங்க, இது எல்லாமே பிரபஞ்சத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி தான். ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கோம், இல்லை ஏதோ அரசாங்க உத்தியோகத்திற்கு படிச்சுட்ருக்கோம். அந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நிறைய டெஸ்டெல்லாம் போட்டு போட்டு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த பயிற்சி நமக்கு என்ன பண்ணுது? வேலையை வாங்கி கொடுக்குது, உயர்ந்த பதவிகளை வாங்கி கொடுக்குது இல்லையா? அதிக மதிப்பெண்களை பெற்று நம்மளை வந்து உயர்த்தி வைக்குது. அது மாதிரி தாங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்ய போகுது. கை மேலே பலன் வரப்போகுது. உங்கள் பயிற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு வெற்றி. இந்த யோகமோட வாழ்க்கை எப்படி மாற்றும் தெரியுமா? அதிர்ஷ்டத்தோட புதிய துவக்கம்னு சொல்லுது. குரு உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருந்து அரிய வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள், ஆன்மீகத்தில் உயர்வு, இந்த மூணையுமே சேர்ந்து தரப்போகிறாரு. அதே மாதிரி சூரியனினுடைய பார்வை உங்களுடைய விருப்ப சக்தியை விஸ்வ பவர்னு வில் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா? முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் நினச்சது எல்லாமே இப்போ நடந்தே தீருங்க, நடந்தே தீரும். நடக்கலைன்னுல நான் சொல்லுங்க, பவர்ஃபுல்லாக சொல்கிறேங்க, நெருப்பு மாதிரி வேலை செய்ய போகிறீங்க. அதே மாதிரி மன அமைதி, ஆன்மீக ஒளி, இந்த யோகம் உங்களுக்கு குருவோட ஆதரவில் ஆன்மீக ஒளி கொடுக்குது. பல மீன ராசிக்காரர்களுக்கு கனவுல தெய்வங்களினுடைய அருள் தோன்றுங்க. சிவன், தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், இந்த தெய்வங்கள் எல்லாமே கனவுல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. தியானம், தெய்வ சிந்தனை, யோகா பயிற்சி, இது எல்லாமே நீங்கள் தொடங்குறதுக்கு நல்ல நேரங்க. இது வந்து ஆன்மாவோட உன்னத விழிப்பு. இதோட பொருளாதார நிலையில் உயர்வு பார்ப்பீங்கன்னு சொல்கிறேன். பழைய கடன்கள் குறையும், புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். பங்குச்சந்தை, தங்கம், நிலம் இது போன்ற முதலீடுகளில் லாபம் வரப்போகுது. வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மிக வலிமையாக இருக்குதுங்க.
நீங்கள் தவறுதலாக எடுத்த முடிவு கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். நிச்சயமாக பலன் இருக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. ஒரு நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் உயர்வு, அரசு வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைக்குங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களா, புதிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் தொடங்க நினச்சவங்களுக்கு திடீர் ஆதரவு கிடைக்கும். இதில் வெளிநாட்டில் வேலை செய்கிற மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 மாதம் அதிர்ஷ்ட காலங்க. இதை அடுத்து குடும்ப அமைதி.